Start the day. Car எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் கூக்கர்ஸ் வாக்.
ஓபன் பண்ணு.
ஓ வந்துட்டேன், போகலாமா?
ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் வந்து போக போகிற எல்லா டெஸ்டினேஷனும் வந்து ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ண ரெண்டு கொடைக்கானல் சீரீஸ், ஒரு ஒரு சீரீஸ்லேயும் ஒரு ஆறு ஏழு எபிசோட் மாதிரி போட்டிருப்பேன்.
ரோசி, என் செல்லு கொடு.
ஸோ பேசிக் இடம்லாம் இருக்கும் இல்லையா கொடைக்கானலில், இந்த லேக்கு, அப்புறமேலு அந்த குணா கேவ்ஸு, குக்கர் வாக்கு, அப்புறம் வந்து நம்ம மோயஸ் பாயிண்ட், இது எல்லாமே நீங்கள் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ கொடைக்கானல் சீரீஸ்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக நான் போய் காமிச்சிட்ருப்பேன்.
ஏ சரிஞ்சின்னு போவாத, உட்காரு ஒழுங்கா.
ஸோ இவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் வரதுனால இவங்களை திருப்பி நான் கூப்பிட்டு போகிறேன்.
தண்ணி ஊத்து.
ஏய் தண்ணி எங்கேருந்து வருது?
பட் நான் போன இடத்தையே திருப்பி ஷூட் பண்ணி போட்டு உங்களுக்கு போர் அடிக்க நான் விரும்பலை.
இதோ லெஃப்ட்
நியூ சப்ஸ்கிரைபர்ஸ், நியூ வாட்சர்ஸ் யாராக இருந்தீங்கன்னா நீ என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள், டீட்டெயில்டாக எல்லா பிளேஸ் பற்றி நான் சொல்லியிருப்பேன்.
ஊத்து ஊத்து.
டே டூ இன் கொடைக்கானல். நேற்று ஃபுல்லாக ஆஃபீஸ்லேயே போச்சு, இன்றைக்கி தான் வெளில வந்திருக்கோம்.
இது என்ன Cookers walk, Kodaikanal Cookers walk. இந்த இடத்துக்கு நான் ஏற்கனவே வந்திருக்கேன், உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ என் சிஸ்டரையும் எங்கள் சித்தியும் எங்கள் சிஸ்டர் ஃபேமிலியை ஓடுறேன் அங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். ஸோ அவங்களாம் சூப்பர். ஏய் மிஸ்டர் சீக்கிரம் அவங்க சீக்கிரம் வந்துட போகுது, அவங்களாம் பார்த்து ரசிக்கிட்டோம். நான் ஒரு நியூ பிளேஸ் நான் உங்களுக்கு கூப்பிட்டு போகிறேன் உங்களுக்கு.
இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது ஒரு புது வியூ பாயிண்ட்டு. நான் இது வரைக்கும் போட்ட ரெண்டு சீரீஸில் கொடைக்கானல் பழைய சீரீஸில் இந்த இடத்துக்கு நாங்கள் வரவே இல்லை. டாப் வியூ ஆஃப் லேக், இங்கேருந்து பார்த்தா ஃபுல் லேக்கும் தெரியும். இதான் என் சிஸ்டர், என் மச்சான். என் சித்திக்கு தான் ஃபஸ்ட் டைம் கொடைக்கானல். எல்லாத்தையும் அப்படியே சந்தோஷமாக ஆனந்தமாக பார்த்து ரசிக்கிறா. அவளை இங்கே கூட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா இப்படி கூட்டு வந்து சுற்றி காட்டணும்னு ஆசைப்பட்டேன். நான் கொரோனா அவங்கள கூட்டு போயிடுச்சு. என் சித்தியை கூட்டு வந்துட்டேன்.
யார் இங்கேருந்து லேக் தெரியும் சொன்னால் எப்படி? என் தங்கச்சி என் சித்தியும் அப்படியே பொறிக்கிறாங்க அந்த இடத்துலாம் பார்த்து. ரூபி எப்படி இது? ஐயோ ஃபீல் ஃபஸ்ட் டைமா
என்ஜாய் பண்றேன் நான்.
என்ஜாய் பண்ணுறியா? நீ ஊட்டியில் அவ்வளோ சரியாக பார்க்கலல்ல? இங்கே பிட்டா பிட்டா எப்படி இது இங்கேருந்து பார்க்கறதுக்கு எப்படி இது?
நல்லா
எப்படி இருக்கு? எப்படி ஆகுது?
நல்லா இருக்கும்.
அதுடா லேக் பாடுறா, லேக் பாடுறா,
லேக்கா
லேக்குடா.
சரி வாங்க போட்டோ பிடிக்கலாம்.
Kodaikanal ஃபேமஸ் பேஸ்ட்ரி புட்டின் கேக். இரு நல்லா அழகாக போடு, அழகாக போடு.
பட்டிக்கு.
வாவ், போ போ. என்னடி இது உள்ள ஃப்ரூட்டா? Fruits, dry fruits. Hi friends, good morning.
மணி இப்போ ஏழரை மணி ஆகுது. ஆக்சுவலாக இன்றைக்கி ரெஸ்ட் டேன்னு சொல்லிட்டாங்க. நான் நேற்று நாங்கள் ஆக்சுவலாக நேற்று ஏழு இடம் பார்த்துட்டோம். என்ன சொல்கிறது, கொடைக்கானல் வந்து ஒன் டே ஒன் டேயில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். எல்லா சைட்ஸையுமே ரொம்ப கிட்ட கிட்ட கிட்டே இருக்கும். ரொம்ப ட்ராவல் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா இடமும் பார்த்துட்டோம். மெயினாக இந்த ஹிடன் பிளேசஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அது சில யூடியூப் சேனல்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா இங்கே லோக்கல் கைடு இல்லை லோக்கல் ட்ராவல்ஸ் நான் புக் பண்ண அவங்க கூட்டுவாங்க. பட் ஜென்ரலாக எல்லாருக்கும், ஏன்னா என் சித்தி ஃபஸ்ட் டைம் வரா, அவளுக்கு ஜென்ரலாக காட்ட வேண்டிய எல்லா இடமும் நான் நேற்று நேற்று நான் காமிச்சிட்டேன். ஏழு இடம் முக்கியமான இடங்கள்.
நான் எதுவும் ஷூட் பண்ணல, because நான் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு சீரீஸ்லேயும் நான் எல்லா இடமும் நான் இப்போ ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டேன். அதனால் நான் வந்து திருப்பி திருப்பி போட்டு போர்டு விரும்பலை. நைட்டு வந்தோம், சாப்பிட்டோம், படுத்துட்டோம். செம்ம டயர்டு.
இப்போ சும்மா தான் வந்தேன், சும்மா தான் சும்மா தானே கூப்பிட்டேன். ரூபி தூக்கிட்டு இருக்க ஒன்றும் எட்டு எட்டு இடம் நேற்று அப்படியே காலைல பத்து மணிக்கு கிளம்பணும். இதெல்லாம் இப்போ நாலரை மணிக்கே பார்த்து முடிச்சு, ஏன்னா நாலரை மணிக்கு க்ளோஸு. அது எனக்கு இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு. எல்லா இடமும் எப்பயுமா இல்லைன்னா நான் சீசன் டைம்லாம் தெரில, நாலரை மணிக்கு க்ளோஸ். வந்து நேற்று இத்தனை இடம் பார்த்ததுனால சித்தி ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுத்துடலாம் ரூம்லேயே. நாங்கள் என்ன பிளான் பண்ணோம், ரூம்லேயே இந்த ஸ்ப்ரிங் வேலி ரிட்ரீட்டில் வந்து நம்ம கேட்குறத ச சமைச்சு தருவாங்க. எப்படின்னா முன்னாடியே நம்ம ஆர்டர் பண்ணிட்டோன்னா, இப்போ நாங்கள் அஞ்சு பேர் வந்திருக்கோம்னா, நாங்கள் அஞ்சு பிரியாணி கேட்டோம், பிரியாணி பண்ணித்தாங்க எங்களுக்கு சொன்னோன்னே ஓகே சொல்லி நேற்றே நாங்கள் வந்து இதெல்லாம் ஆர்டர்லாம் பண்ணிட்டு ஆர்டர்லாம் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி அப்புறம் பெப்பர் ஃப்ரை சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டு இங்கே சாப்பிட்ருக்கோம். ரெண்டுமே ஆர்டர் பண்ணிருக்கோம் எல்லாருக்கும் சேர்த்து. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரூமில் தான் இருக்க போகிறாங்களாம். மச்சானுக்கு வேறு லைட்டாக உடம்பு சரியாமல் போயிடுச்சு, கொஞ்சம் கோல்டுனால கொஞ்சம் ஃபீவரு அந்த மாதிரி கொஞ்சம் பயங்கர குளிருங்கண்ணா. நான் மூணாவது வாட்டி மார்ச் மாதம் வந்தேன் இவ்வளோ குளிரில். போன மாதம் வந்தேன் ஆகஸ்ட்டா, ஆகஸ்ட் மாதம் வந்தேன் இவ்வளோ குளிரில். இது வந்து அக்டோபர் மந்த் பயங்கர குளிர், எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு குளிர். இந்த மாதம் செம்ம குளிர், தாங்க முடியல என்னால், சரியான குளிர். சரிதான் இன்றைக்கி அப்டேட்டு. புதுசாக எங்கேயும் போக மாட்டோம், நாளைக்கு தான் போகிறோம். அது கிராமம் இருக்குமே, முருகன் கோயில் இருக்குமே, பூம்பாறை, பூம்பாறை போகிறோம். அப்புறம் மூணாவர்னு சொல்கிறா ரூபி, சித்தி சொல்கிறா, அதுக்கும் போவோம். ஸோ ரெண்டுமே நான் உங்களுக்கு இது வரைக்கும் காட்டாத பிளேஸ். ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வ்ளாக் பண்ணுவேன். இதுக்கு நான் பிரேக்ஃபாஸ்ட் வேணாம்னு சொல்லிட்டேன், ஏன்னா நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோம். எப்பயுமே பிரியாணி நான் லஞ்ச் சாப்பிட்றதா இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டேன். So that's the plan today. காட்டு மாடுங்க, எத்தனை மாடு, நம்ம கார்லாம் இருக்குது. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன், ஓடுது, இன்னும் வந்துட்டே இருக்கு, பெருசுலாம் வருது. ஏய், எங்கள் ரூம் பக்கத்துலேயே செம்ம.
பார்த்து இது என்னதான் பாக்குது?
ஏய் பா, ஏய் பெருசுடி இது.
ஐயோ, அப்படியே வந்து இங்க தாவிட போகுது, உள்ள ஓடிட
இதெல்லாம் இதெல்லாம் வராது, இதெல்லாம் வராது.
எத்தனை மாடு ஆ போயிச்சா மேலே? எத்தனை மாடு இங்கே தட்டு பாரு, எத்தனை மாடு பாரு, இங்கே பாரு.
ஆமாண்ணா.
பத்து ஒரு பத்து மாடு வந்திருக்கும். நிறைய குட்டிங்க, பெருசு. ஒரு கிராசிங் ஜோன் மாதிரி இது அவங்களுக்கு. செம.
என் ஃபோனில் எத்தியா?
எத்தனை எத்தனை உன் ஃபோனில் நிறைய எடுத்துருக்கேன் இங்கே இறங்குறதெல்லாம். செம்ம.
ஏறி எங்கேயோ போகுதுங்க.
ஆமாம், அது கிராஸ் வந்து இங்கேருந்து அங்கே
மவுண்டுக்கு போறாரு.
ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன் அந்த மாடு இந்த மாதிரி. அதுவும் எங்கள் லாட்ஜ் பக்கத்துலேயே. ஐயோப்பா, வேறு லெவலுங்க. இன்றைக்கி மூணு தடவை வந்திருக்கோம் இதே லாட்ஜுக்கு. ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து காட்டு மாடு லைஃபாக பார்க்குறோம். அதுவும் ஒரு மாடு இல்லை, ஒரு மாட்டு கூட்டமே தப்ப தப்ப தப்புன்னு ஓடுது. நேற்று நைட்டெல்லாம் நாங்கள் பேசிட்டு வந்தோம். நைட்டு நைட்டு இத்தனை மேலே அவர் இந்த கீழே லாட்ஜே சொல்லுவார், நைட்டு எட்டு மணிக்கு மேலாம் வராதிங்க, எட்டு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா மாடு அது சான்ஸ். காலையில் எட்டு மணி தான் ஆகுது இப்போ. விடியங்காலையில் தப்ப தப்ப தானே அவ்வளோ அவ்வளோ மாடுங்க. ஐயோப்பா, செமையாச்சு பார்க்கறதுக்கு. இங்கே ஒரு இங்கே ஒரு மலை இருக்கும். அந்த மலைலேருந்து இறங்கி கிராஸ் பண்ணி அங்கே ஓடுதுங்க. எத்தனை நிறையா மாடு பார்த்தோங்க. சரியான ஒரு வீடியோ இன்னைக்கு எனக்கு கிடச்சிது. இது ரொம்ப நாள் மெமரிஸாக வச்சுப்பேன். லைவாக காட்டு மாடை பார்த்து எங்கள் லாட்ஜ் பக்கத்துலேயே.